ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டு மாதங்கள் ஆண்டவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்தினார். ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். அதே நேரத்தில் மூன்றாவது மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களையும் என்னையும் நம் குடும்பங்களையும் ஆண்டவர் அருமையாக நடத்துவார். ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபம் செய்த போது ஆண்டவர் எனக்கு காண்பித்த வேத வசனம் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் இந்த கடைசி நாட்களில் வேண்டியது என்ன தெரியுமா? பலன். இந்த பலன் அப்படிங்கிற நன்மை எப்படி வரும் தெரியுமா? நீங்களும் நானும் பலத்தோடு இருந்தால்தான். இந்த பலனை யார் கொடுக்கிறா? வேதம் சொல்லுகிறது. உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை ஆண்டவர் தருகிறாராம். பார்த்தீர்களா? பலனடைய வேண்டுமென்றால் நாம் முதலில் பலனடைய வேண்டும். இந்த பலன் எங்கே இருந்து வருகிறது? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள கடவுளிடமிருந்து வருகிறது. சரி, இந்த பலன் குறிப்பிட்ட காலம் வரையிலும் போதுமா? சில வயசு வரையிலும் போதுமா? பைபிள் என்ன சொல்லுகிறது? சங்கீதம் எண்பத்து நான்கு ஏழை பாருங்கள். சியோன் வரும் வரையிலும் உங்களுக்கும் எனக்கும் பலன் தின்மேல் பலன் வேண்டுமா? சியோன் என்றால் என்னங்க? ஆண்டவருடைய பரிசுத்த பரலோக தேசம். பரலோகத்துக்கு போகிற வரையிலும் ஆண்டவர் இந்த பூமியில உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிற வயசு இருக்கிறது இல்லையா? அதுல பலத்தின் மேல் பலன் அடைய வேண்டுமாம். அதை யார் தருகிறா? ஆண்டவர் தான் தருகிறார். ஆகையினால் உங்களுக்கும் எனக்கும் பலன் அடைய அல்லது ஆண்டவரிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள பலன் அவசியம். ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். தைரியம் எங்க இருந்துங்க வருது? வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தினுடைய பின்பகுதியை பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தைரியம் உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சிந்தின இரத்தத்தினால் தைரியம் வருகிறதா. அப்போ இந்த பலனை பெற்றுக்கொள்ளுகிற வரையிலுங்க நமக்குள்ள சோர்வு வரும், பலவீனங்கள் வரும், நோய்கள் வரும். எல்லாவற்றிலும் இருந்து தப்பித்து போக வழி என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல பாருங்க, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தீர்கள் என்று எழுதியிருக்கிறது. சாத்தான்னா என்னங்க? அவன் கொண்டு வருகிற பலவிதமான நோய்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், அதுதான். அதை எப்படி ஜெயிக்கணுமா? இயேசு கிறிஸ்து நமக்காக ஆட்டை போல அடிக்கப்பட்ட இரத்தத்தினாலும் அவர் பேசின வார்த்தையினாலும் அவனை ஜெயிங்க, ஜெயித்து கொள்ளுங்கள், நீங்க ஜெயிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்களுடைய தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். இந்த தைரியத்தை பெற்றுக்கொள்ள மூன்று காரியத்தை நீங்க நான் செய்யணும். முதல் காரியம் என்ன தெரியுமா? உங்க காரியத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட திட்டமிடுங்க. திட்டமிட்டு அதை ஒரு பேப்பர்லையோ நல்ல டைரியிலையோ எழுதி வைத்து ஜெபம் பண்ணுங்க. தேவைகளாக இருக்கலாம், அல்லது ஒருத்தருடைய பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிற ரட்சிப்பாக இருக்கலாம், ஏதோ யாருக்கோ ஒரு விடுதலையாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஒரு நோட்டுலேயோ டைரியிலையோ எழுதி வைத்து அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ண நீங்கள் பழகணும், திட்டமிடணும். வாழ்க்கையில் ரொம்ப அது அவசியம். ரெண்டாவது, அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படி ஜெபிக்க வேண்டும். முதல்ல பிளான் பண்ணணும், ரெண்டாவது ப்ரேயர் பண்ண வேண்டும், மூன்றாவது என்ன தெரியுமா? பொறுமையோடு அதை பெற்றுக்கொள்ளணும். பேஷியண்டாக இருக்கணும். அதே சூழ்நிலையில் பொறுமையோடு இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். வேதத்தில் நீங்கள் பாருங்க, ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்களும் நானும் திட்டம் பண்ணி செய்யணுங்கிறதுல ஒரு ஊமை ஆண்டவர் சொன்னார். என்ன அது? நீ ஒரு கோபுரம் கட்ட விரும்பினா முதல்ல உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பார் அப்படிங்கிறார். ஒருவேளை நம்ம அதை கட்டி முடிக்க திராணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முடிவில் தோத்துட்டோம்னா நாலு பேர் அசிங்கமாக பேசுவாங்க. ஆகையினால உட்கார்ந்து செல்லும் செலவை திட்டம் பண்ணி பிளான் பண்ணி நீ அதுக்கப்புறம் அதை செயல்படுத்து அப்படின்னு ஆண்டவர் அங்கே ஒரு ஆலோசனை சொல்றார். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு ஆலோசனை என்ன தெரியுமா? நீ ஒருத்தனோட ஃபைட் பண்ண போற, சண்டைக்கு போறன்னா நீ ஆயிரம் பேரோட போவ, அங்கே பத்தாயிரம் பேர் இருப்பான். அவங்ககிட்ட போய் நீ சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? முடியுமா அப்படின்னு உட்கார்ந்து முதல்ல யோசனை பண்ணு. பார்த்தீங்களா? உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பார்க்கணும். உட்கார்ந்து நம்ம யுத்தம் பண்ண முடியுமா முடியாதா, அல்லது அந்த நபரோட சமாதானமாக போயிடுவோம். இன்னைக்கு நிறைய கோர்ட்டு கேஸை பாருங்களேன், ஒரே சமாதான குலைச்சல், எங்கே பார்த்தாலும் சமாதானம் கிடையாது, பணம் தான் விரயமாகுது. அதுக்கு சமாதானமாக போயிடலாம்ல. அதைத்தான் ஆண்டவர் சொல்லாரு. அந்த செலவெல்லாம் உட்கார்ந்து அவனோட ஃபைட் பண்ண முடியுமா முடியாதா, அதெல்லாம் யோசித்து பாரு, திட்டமிடு. என்ன அருமையான ஒரு ஓமையை நமக்காக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பார்த்தீர்களா? பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது லூக்கா எழுதின நற்செய்தியில நீங்க நான் இந்த பகுதியை வாசிக்கலாம். ரெண்டாவது, ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்தபோது என்ன பண்ணார் தெரியுமா? எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க. தான் மாம்சத்தில் இருந்தபோது தன்னை ரட்சிக்கிற வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் அழுகையோடும் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணி வேண்டிக் கொண்டார். எத்தனை அருமையான வசனத்தை பாருங்க. ஆண்டவர் தான் உங்களுக்கும் எனக்கும் ரோல் மாடல். இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கும் எனக்கும் ரோல் மாடல். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள் என்று எழுதியிருக்கிறது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆழமா அறிந்து கொள்ளுங்கள், தெளிவா அறிந்து கொள்ளுங்கள், அவரை கவனித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லை, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை பாருங்க. பலவிதமான பாடுகள், பிரச்சனைகள், கஷ்டத்துல போகிற நீங்க என்னுடைய அடிச்சுவடை பின்பற்றுங்கள், நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன். எத்தனை அருமையான வசனம் பாருங்க. யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்தை பாருங்க. ஆண்டவர்னு என்ன சொல்றீங்க, போதகர்னு சொல்றீங்க, ரைட். ஆண்டவரும் போதகருமாகிய நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் உங்கள் பாதங்களை கழுவுங்கள் என்று நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன் என்று ஆண்டவர் சொன்னார். எத்தனை அருமையான ரோல் மாடல் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் பாருங்க. பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய அடிச்சுவடை பின்பற்றணும். என்ன அடிச்சுவடு? ஜெபம் பண்றதில்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தாங்க பாருங்க. எப்படி? மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்தை பாருங்க. அதிகாலையில் பார்த்தீங்களா, தனிமையானதொரு இடத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே அவர் வனாந்தரத்திலே தேவனோடு இருந்து ஜெபம் பண்ணினார். அதிகாலையில் ஆண்டவர் ஜெபத்தை கற்றுக் கொடுத்தாங்க. மட்டுமல்ல, லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பாருங்க. தனிமையான ஒரு வனாந்தரமான இடத்துக்கு ஆண்டவர் புறப்பட்டு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். எப்படி பாருங்க. லூக்கா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்க. இரவெல்லாம் ஆண்டவர் ஜெபம் பண்ணினார். எத்தனை அருமையான காரியங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுத்தார் பாருங்க. அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தான் மாம்சத்தில் இருந்த காலத்துல தன்னை ரட்சிக்க வல்லவராகிய பிதாவாகிய தேவனிடத்துல மிகுந்த சத்தத்தோடும், அழுக வருதா அழுது ஜெபம் பண்ணிருங்க, எல்லாம் மாறிடும். சத்தத்தோடும் அழுகையோடும் வேண்டுதல் செய்து விண்ணப்பம் பண்ணினாராம். நீங்களும் நானும் அப்படி ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க, பிளான் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. மூன்றாவது, பொறுமையாயிருந்து நீங்க எழுதி ஜெபம் பண்ணி திட்டமிட்டதை பெற்றுக்கொள்ளுங்க. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி, ரொம்ப முக்கியங்க, அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நீங்க வாக்குப்பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமையாயிருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவசரப்படாதீங்க. திருமண காரியம், குழந்தை பாக்கிய காரியம், வீட்டுக்குள்ள ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அல்லது கடன் பிரச்சனை, ஏதோ பலவிதமான கோர்ட் கேஸ், விதண்டாவாதம், வாக்குவாதம், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், பைபிள் சொல்லுகிறது, நீங்க திட்டம் பண்ணி ஜெபம் பண்ணி பொறுமையாயிருந்து அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனத்தை பாருங்கள். உங்களுக்கும் எனக்கும் முன் உதாரணமா அல்லது திருஷ்டாந்தங்கமா பாடுபட்டு நமக்காக முன் உதாரணமாய் இருந்த தீர்க்கதரிசிகளை நோக்கி பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதுல எல்லாம் அவங்க கஷ்டப்பட்டாங்களாம்? பலவிதமான பாடுகளில், பிரச்சனைகளில் அவங்க பாடுபட்டு கஷ்டப்பட்டதை அந்த தீர்க்கதரிசிகளை நினைத்து கொள்ளுங்க. அவர் யாருங்க? யோபு. பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபுவின் பொறுமையை பார்த்தீர்களா? அதனுடைய முடிவையும் கண்டிருக்கிறீர்களே. தேவன் மிகுந்த இரக்கமும் கிருபையும் உள்ளவரே என்று வேதம் சொல்லுகிறது. யோபுவனுடைய உபத்திரத்தை பார்த்தீங்களா? அது மாதிரிலாம் உங்களுக்கு எனக்கும் உபத்திரம் வந்ததுன்னா தாங்க மாட்டோம். ஆனால் யோபுவினுடைய பொறுமையை கவனித்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு முடிவில் ஆண்டவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க வாசித்து பாருங்க. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முழுவதையும் பாருங்க. இரட்டத்தனையான ஆசீர்வாதம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். இயேசு ரத்தம் ஜெயம் என்று மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. வேத வசனத்தை அதிகாலையில வாசித்து அறிக்கையிட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மார்ச் மாதத்துல மிகுந்த பலன் உங்களை தேடி தேடி வரும். மிகுந்த ஆசீர்வாதங்கள், சமாதானங்கள் உங்கள் வீடுகளுக்குள்ள தேடி தேடி வரும் என்பது நிச்சயம். தைரியமாயிருங்க. நாம் ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் குடும்பமா நினைக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த மார்ச் முதல் தேதியில மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள் என்று தைரியப்படுத்துகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளையும், ஒவ்வொரு குடும்பங்களையும், ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்குள்ளையும் மிகுந்த பலன் தேடி தேடி வந்து சரீரத்துல சுகத்தை, பலத்தை, பாதுகாப்ப, ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வார்களாக, ஆசீர்வாதமாயிருப்பார்களாக. ஆண்டவரே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் திட்டம் பண்ணுவார்களாக, பிளான் பண்ணுவார்களாக, அதற்காக பிரேயர் பண்ணுவார்களாக, ஜெபிப்பார்களாக. பேஷியண்டா இருந்து ஆண்டவரே பொறுமையோடு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அப்படியே இந்த மாதம் முழுவதும் தேவைகளை சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகளை வெட்டி வீழ்த்தி இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியமும் இவர்களுக்குள் வருவதாக, எங்களுக்குள்ளும் வருவதாக. அப்படி நீர் நடத்துகிற அன்பிற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்கும்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.